நடிகர் ரஜினிகாந்த் தனது இல்லத்தின் முன்பு திரண்டுள்ள ரசிகர்களை சந்தித்து புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்போம். ரமேஷ் வணக்கம். நடிகர் ரஜினிகாந்தை பார்த்ததும் ரசிகர்கள் ஆரவாரம் செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இல்லம் முன்பு கூடியிருந்த ரசிகர்களை நடிகர் ரஜினிகாந்த் சந்தித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார். பொதுவாக புத்தாண்டு, பொங்கல், தீபாவளி போன்ற பண்டிகை தினங்கள்ல நடிகர் ரஜினிகாந்தை நேரில் பார்ப்பதற்காக அவருடைய ரசிகர்கள் ஏராளமானோர் போயஸ் கார்டன் இல்லம் முன்பு கூடுவது வழக்கம். அந்த வகையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புத்தாண்டு இன்று கொண்டாடுவதை ஒட்டி காலை ஆறு மணி முதலே ரசிகர்கள் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் போயஸ் கார்டன் இல்லம் முன்பு கூடியிருந்தார்கள். புத்தாண்டை முன்னிட்டு நடிகர் ரஜினிகாந்த் இல்லமும் வாழைமர தோரணங்களோடு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. சரியாக ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி அளவில் இல்லத்தில் கூடியிருந்த ரசிகர்களை நோக்கி கையசைத்து நடிகர் ரஜினிகாந்த் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இல்லம் முன்பு கூடியிருந்த ரசிகர்கள் ரஜினிகாந்தை பார்த்ததும் தலைவா தலைவா என்று அர்ப்பரித்து பதிலுக்கு ரஜினிகாந்துக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். ஒவ்வொரு வருடமுமே நடிகர் ரஜினிகாந்த் புத்தாண்டு தினத்தன்று ரசிகர்களை சந்திப்பது வழக்கம். அப்படித்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு தினத்தன்றும் இல்லம் முன்பு கூடியிருந்த ரசிகர்களை சந்தித்து புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.